ஆனால் ஒன்று, எனக்கு இப்போ கூட இந்த இங்கிலீஷில் பேசுகிறவங்கன்னா கிட்ட போக மாட்டேன். பேசுகிறோன்னு வச்சுங்களேன், நம்ம மனசுக்குள்ளேயே டிரான்ஸ்லேட் பண்ணி அதை திக்கி திக்கி திக்குவாய் மாதிரி பேசுறதுக்கு கிட்ட போவானா. சார் ஆங்கிலம் தெரியாது, ஆங்கிலத்தில் சரளமாக பேச வராது. ஆனால் நான் கற்றுக்கிட்ட தமிழ் இன்றைக்கி எனக்கு உலகம் முழுக்க கூப்பிட்டு எனக்கு பேச்சுவார்த்தை கொடுக்குறாங்க. இப்போ கூட எங்கள் ஆஃபீஸில் ஒரு புது சி சிஇஓ வந்தார். புது சிஇஓ, அவர் ஆக்சுவலாக தமிழ், எங்கள் ஆஃபீஸும் தமிழ். இவர் திடீர்னு வந்து டிப்டாப்பாக ஒரு நாள் எல்லா எம்ப்ளாயும் கூப்பிட்டு no more Tamil language here, official only language only English அப்படின்னாரு. அப்போவே எனக்கு பக்குன்னாச்சு. போயிட்டார். அப்புறம் என்னை மட்டும் தனியாக உள்ள ரூமில் கூப்பிட்டாரு. ஏ மிஸ்டர், நீங்கள் வெளியில் ஏதோ பட்டிமன்றம்லாம் பேசுவீங்க. எஸ் சார் அப்படின்னா, எல்லாம் வெளியில் ஒன்லி இங்கிலீஷ்னாரு. அத்தோட அவர்கிட்ட பேச்ச விட்டேன். லாங்குவேஜ் கஷ்டம், எதுக்கு பேசுவானேன்னு பேசுகிறதே இல்லை. என்ன ஆச்சுங்க, நான் ஸ்கூட்டரில் போவேன் ஆஃபீஸுக்கு, மெட்ராஸில் ஆக்டிவாக வச்சுருக்கேன். ஒரு நாள் ஆஃபீஸுக்கு போயினே இருந்தேன். எது முன்னால் போய் இந்த இந்த குட்டி அண்ணன்னு ஒன்று வேனுக்குதுல்ல, அது என்ன கம்பெனி, குட்டி அண்ணன்னு சொல்லியே பழக்கமாயிடுச்சு. அந்த வேனில் போய் மோதிட்டேன். என் மட்காடு ஃபுல்லாக நசுங்கிடுச்சு, வண்டி எடுக்க முடியாது, லீவு போட்டு தான் ஆகணும். பிரச்சனை என்னென்னா, லீவு போடணுன்னு வச்சுக்க இவர்கிட்ட தான் சொல்லணும். இவர்கிட்ட சொல்லணும்னா இங்கிலீஷில் தான் சொல்லணும். டென்ஷன் ஆயிடுச்சு. அப்புறம் அடித்தான் ஃபோனு, குட் மார்னிங் சார்ண்ணா. குட் மார்னிங் அப்படின்னாரு. I hit small elephant சார்ண்ணே. அந்த அளவுக்கு பிபி ஆயிடுச்சு. ஆ what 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 நான் ஓகத்துறான், are you riding inside the ஃபாரஸ்டா ஆச்சா போச்சான்னு. எனக்கு அந்த வேன் பேரும் தெரியாது, குட்டி ஆனன்றேன். சார் மட்காடு நசுங்கிடுச்சிக்கு என்ன இங்கிலீஷ்லன்னு தெரியல சார். சரி சார் மட்காடு சொட்டை ஆயிடுச்சின்னு சொல்லாமல் பார்த்தா பயமாக இருந்தது. ஏன்னா அந்தால சொல்கிறேன்னு நினச்சிப்பாரு. அதெல்லாம் தெரியல, அவர் சொட்டை. எனக்கு தெரிஞ்ச ஒரே English, sir I am suffering from fever சார்னு வச்சிட்டேன். அதனால் தமிழை மறக்கக்கூடாது, ஆங்கிலத்தை படிக்க வேண்டும் சார். எதுவாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு குழந்தைங்களுடைய பெரிய பிரச்சனை தாழ்வு மனப்பான்மை. இங்கே இருக்கிற மாணவர்களுக்கு சொல்லுகிறேன், எஸ்பெஷலி இந்த பத்து பதினொன்று பன்னெண்டு இந்த வயசில் தான் தாழ்வு மனப்பான்மை மேலே ஏறும். சின்ன பிள்ளைங்க எல்கேஜி யூகேஜிக்கெல்லாம் கவலை இல்லை. இந்த பத்து வயசு ப பத்தாவது படிக்கிற பதினொன்று பன்னெண்டு படிக்கிற பசங்களுக்கு லைட்டாக தன்னுடைய சுயத்தை பற்றி ஆரம்பிப்பார். கண்ணாடி முன்னால் ரொம்ப நேரம் நிற்போம். இன்னும் கொஞ்சம் சவுப்பாக இருந்திருக்கலாமோ அப்படின்னு, இன்னும் கொஞ்சம் உயரமாக இருந்திருக்கலாமோ, சிக்ஸ் பேக்குன்றானுங்க, நமக்கு பேக்கையே காணோம்.
இந்த கவலைலாம். அதில் இந்த பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப அதிகம். கருப்பாக இருக்கிறோம், கருப்பாக இருக்கணும். நான் சொல்கிறேன், கருப்பாக இருக்கிறது தான் அழகு. இந்தியாவோட கலரே கருப்பு தான். நீங்கள் வணங்குற ராமன் கருப்பு, நாம் வணங்குற கிருஷ்ணன் கருப்பு, பாஞ்சாலி கருப்பு, உலக அழகின்னு நீங்கள் போற்றப்படுகிற கிளியோபாட்ரா கருப்பு. கருப்பு அழகுங்க. அது தெரியாமல் தான் நம்மளை ஏமாத்தினுக்கிறான் இந்த ஃபாரின் மேனுஃபேக்சருக்காரன். ஏழு நாளில் சிகப்பழகு எப்படிங்க வரா? ஏன் நீ சவுத் ஆப்பிரிக்கா விற்காம இங்கே வர? ஒரு ஒரு கிரீமு சொல்கிறான் சார், எட்டு போல் தடவுங்கள், எட்டு போல் தேயுங்கள். அது என்ன கண்ணம்மா ஆர்டிஓ ஆஃபீஸா எட்டு போட்டு லைசன்ஸ் வாங்க? இதனால் என்ன ஆயிடுச்சு, மக்கள் வந்து சிவப்புக்கு அலையிறாங்கன்னு தெரிஞ்சே தெரு ஃபுல்லாக பியூட்டி பார்லர். ஸ்கூலுக்குதோ இல்லையோ ஒவ்வொரு தெருலையும் மெட்ராஸில் பியூட்டி பார்லர் இருக்குது. போய் பாருங்களேன், மெனு கார்டு வச்சுக்கிறாங்க சார், ப்ளக்கிங்கு இது அது என்னென்னமோ இருக்குது. எல்லாம் இரநூத்தம்பது ரூபா. எப்படி தெரியும்னு கேட்காதீங்க, வெளில இருந்திருக்கேன். ஆனால் உள்ளே போய் வெளில வரவங்கள பார்த்தா எது ஒய்ஃபுன்னே தெரியல, எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. அவங்களே அடையாளம் பார்த்துன்னு வந்தால் தான் உண்டு. ஆனால் வந்துடுறாங்க, துட்டு நம்ம தானே தரோம். உங்கள் குழந்தைகளை தாழ்வு மனப்பான்மை வராமல் பார்த்துக்கோங்க, ஒன்று. ரெண்டாவது, குழந்தைகளுக்கு ரொம்ப முக்கிய தேவை எது தெரியுமா? பயிற்சி. ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த மாணவர்களுக்கு சொல்லுகிறேன், பயிற்சி. நிறைய பையங்க நாங்கள் நான்லாம் அப்படி தான் ஏமாந்துருக்கேன். நம்ம மகேஷை விட ஏன் கம்மி மார்க் வந்தோன்னா அதான் காரணம் சார். படிக்கிறதுக்கு ஒரு மாதம் லீவ் விடுவான் சார் ஃபைனல் எக்ஸாமுக்கு. அந்த ஃபைனல் லீவ் விடுறதுக்கு முன்னால் ரொம்ப பிளான் பண்ணுவோம். ஃபைவ் டேஸ் ஒரு சப்ஜெக்ட், கடைசி முதல் பரீட்சையோடைய ஃபைவ் டேஸ் வந்து நம்ம கடைசியாக வச்சுக்கணும். அப்படி இப்படின்னு அப்புறம் அஞ்சு நாள் மூணு நாள் ஆகி மூணு நாள் ரெண்டு நாள் ஆகி அப்புறம் நாளைக்கு என்ன எக்ஸாமோ அதை தான் இன்றைக்கி படிப்போம், பழா போகணும், தள்ளி போடுறது. பயிற்சி முக்கியம். ஒரு பாடம் தெரிஞ்சிச்சுனால பயிற்சி முக்கியம். இந்த உலகத்தின் இசை ஞானி, உண்மையிலேயே பெரிய இசை ஞானி பீத்தோவன், அவர் சிறந்த முறையிலே சிறந்த முறையிலே இசையமைத்து விட்டு மேடையை விட்டு கீழே இறங்குறார். ஒரு ஐரோப்பிய பெண் ஓடி போய் அவர் கையை பிடிச்சி முத்தம் கொடுத்தது. என்ன மானார்? கடவுள் உங்களுக்கு பெரிய வரத்தை கொடுத்திருக்கிறார், நீங்கள் அதிர்ஷ்டக்காரர்னு. அவர் சொன்னார், நான் சும்மாருமான்னு. என்னென்ன கடவுள் கொடுக்கல, ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் பயிற்சி பண்ணேன், அதனால் வந்தது. பயிற்சி முக்கியம். உங்களுக்கு தெரியும், கராட்டேல வந்து கிங்கு ப்ரூஸ்லி. ப்ரூஸ்லி கிட்ட போய் கேட்குறாங்க, நீங்கள் மேடையில் யாரை பார்த்தா பயப்படுவீங்கன்னு. ப்ரூஸ்லி சொன்னது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ரூஸ்லி சொன்னது, கராட்டேல பத்தாயிரம் டெக்னிக்கு தெரிஞ்சவனாக இருந்தால் கூட எனக்கு கவலை இல்லை, எப்படி க கராட்டையில் பத்தாயிரம் டெக்னிக் தெரிஞ்சவனாக இருந்தால் கூட எனக்கு கவலை இல்லை. ஆனால் ஒரே டெக்னிக்கை பத்தாயிரம் வாட்டி ட்ரெயின் பண்ணான் பாருங்க, அவனை பார்த்தா எனக்கு பயம் நானா. ஏன்னா பயிற்சி அந்த அளவுக்கு முக்கியம். மாணவர்களே, இந்த வயதில்தான் நட்பு ஜாகிரதையாக இருக்க வேண்டும். ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாருக்கும் திருக்குறள் தெரியும், திருவள்ளுவரை தெரியும். திருவள்ளுவர் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் முடிஞ்சு போச்சு. ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு அவ்வளோதான் அதிகாரம். சார் திருக்குறள் எல்லாரை பற்றியும் எழுதுறார் சார். ஒரு அப்பா எப்படி இருக்கணும், அம்மா எப்படி இருக்கணும், மனைவி எப்படி இருக்கணும், ஒரு அரசன் எப்படி இருக்கணும், ஒரு ஒற்றன் எப்படி இருக்கணும், எல்லாம் எழுதினார். ஆனால் திருவள்ளுவர் எந்த காலத்திலையும் ஒரு ஆசிரியர் எப்படி இருக்கணும்னு எழுதுனதே கிடையாது. ஏன்னா திருவள்ளுவனுக்கு தெரியும், ஆசிரியன் என்றால் அவன் தெய்வம், அவ்வளோதான், அவனை பற்றி எழுத வேணாம். அந்த திருவள்ளுவர் வார்த்தையிலேயே சிக்கனம் பார்த்தவர். ஒன்னே முக்கா அடியில் திருக்குறளை சொன்னவர், ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு அதிகாரம் தான் சொன்னவர். ஆனால் அந்த திருவள்ளுவர் நட்பு என்ற தலைப்புக்காக ஐந்து அதிகாரங்களை எழுதியிருக்கிறார். ஏன்னா அவ்வளோ, அதுவும் இந்த டீனேஜில் இருக்கிற குழந்தைங்களுக்கு அது முக்கியம். நம்ம யார் கூட சேர்றோன்றது முக்கியம், யார் கூட இருக்கிறோன்றது முக்கியம். நான்லாம் சொன்னேன்ல, பிரசிடென்சி காலேஜ் அஞ்சு வருஷம் படித்தேன். என் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு பக்கத்து சீட்டு, ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. அப்போல்லாம் மொபைல் கிடையாது. அஞ்சு வருஷம் எம்ஏ முடித்த உடனே இந்த ஒரு சின்ன புக்கு வச்சு ஆட்டோகிராஃப் எழுதுவோம். உயிர் உள்ளவரை உன்னை மறக்க மாட்டேன், சாயங்காலமே மறந்துடுவோம், அது எழுதுவோம். அப்புறம் அப்போல்லாம் ஃபோன் கிடையாது சார். எங்கள் நம்ம வீட்டிலலாம் தெரு முன்னில் இருக்கிற அண்ணாச்சி கடை பிபி நம்பர் தான், அதை எழுதி கொடுப்போம். நம்ம தான் மாதம் மாதம் வீடு மாற்றுறோமே, மறந்து போச்சு சார். திடீர்னு எனக்கு காலேஜிலேருந்து ஒரு லெட்ரு வந்தது சார், ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னென்னு, தொண்ணூற்றி ஆறில் பிஜி முடித்தவங்களாம் வாங்கன்னு ரீயூனியன். நான் ரொம்ப சந்தோஷமான, முப்பது வருஷத்துக்கு முன்னால் நம்ம பசங்க பார்க்க போகிறோன்னு ஓடினேன். என் கூடவே இருந்தான்ல பையன், கிளாஸ்மேட்டு, அவனும் வந்திருந்தான். அவன் ஆர்டிஓவாக இருக்கான் கன்னியாகுமரியில். டேய் நான் ஆர்டிஓடா, உன்னை பற்றி நான் நிறைய வாட்ஸ்அப்பில் பார்க்குறேன், உன் நம்பர் தெரியலடா. ரொம்ப ரெண்டு ஹவர் பேசணும் பேசணும் பேசணும். நான் பண்ண ஒரே தப்பு, நல்ல நண்பன், நான் பண்ண ஒரே தப்பு, என் வீடு பக்கத்தில் தான் ராயப்பேட்டா, வாடா என் வீட்டுக்கு வாடான்னு வந்தான். என் கூட அஞ்சு வருஷம் ஒன்றா படித்தவன் கோஎஜுகேஷனில். வீட்டுக்கு வந்தவொடனே கல்யாணத்துக்கெலாம் வரலல்ல, என் ஒய்ஃபை கூப்பிட்டேன். இதான்டா என் ஒய்ஃபுன்னு. இதுவா அப்போ அது அப்படின்னா முடிஞ்சு.
அஞ்சு வருஷம் நம்ம கூட படித்தோம் சார் கோஎஜுகேஷனில். இதுவா அப்போ அது அப்படின்ட்டு போயிட்டான். அதுன்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். அந்த அது எதுன்னு இதுக்கிட்ட சொல்கிறதுக்கு மூணு மாதம் ஆச்சு. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருக்கான். சில ஃப்ரெண்ட்ஸு நம்ம கூடவே இருப்பான், நல்லவனா கெட்டவனான்னு புரிஞ்சிக்க முடியாது. ஆக எதுவாக இருந்தாலும் தோழர்களே, நட்பை ஜாக்கிரதையாக கையாளுங்கள். உங்கள் பெற்றோர்களிடம் உங்கள் நண்பர்களை பற்றி சொல்லி வையுங்கள். உங்கள் பெற்றோருக்கு ஒரு ஆளை பார்த்தவுடன் அவர் எப்படி என்பதை மதிக்க தெரியும். உங்கள் வயசில் அது தெரியாது. ஆகவே உங்களுடைய படிப்பு பயிற்சியிலே இருக்க வேண்டும், கல்வியிலே நாட்டம் இருக்க வேண்டும், விளையாட்டு மற்ற துறையிலும் நாட்டம் இருக்க வேண்டும். உங்களுக்கு குருவாக இருக்குவது ஆசிரியர்கள். உங்களுக்கு ரோல் மாடல் என்று சொன்னால் அது ஆசிரியரும் தாய் தகப்பனும் மட்டும்தான் என்று சொல்லி இந்த வாய்ப்பை நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.